வணக்கம் நண்பர்களே, இன்றும் நாம் ஓர் காணொளியினூடாக உங்களை சந்திக்கின்றோம். இலங்கை திருநாட்டின் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் thambiluvil முனையூர் தென்றல் வீதியினூடாக நாம் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த காணொளியை நானும் எனது நண்பரும் ஒரு வாரத்திற்கு முன்னர் பதிவு செய்திருந்தோம். தற்போது ஸ்ரீ வடபத்திரகாளியம்மன் ஆலய உற்சவ நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருப்பதால் இந்த பாதையில் உள்ள சிறிய குழிகள் நிரப்பப்பட்டு தற்போது நேர்த்தியான முறையில் இந்த பாதை அழகாக காணப்படுகிறது. இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது ராமன் குளம். அழகிய வளம் பொருந்திய இந்த ராமன் குளத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். எம்மில் சிலர் அறிந்திருக்கக்கூடும், சிலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. நாம் இந்த தென்றல் வீதியினூடாக பயணிக்கும் போது வலது பக்கம் இந்த ராமன் குளத்தினை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வாருங்கள் நண்பர்களே, இந்த குளத்தின் உள்ளே சென்று பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே, தற்போது இந்த குளத்தின் நீர்நிலை மிக குறைந்த அளவில் காணப்படுகின்றது. அத்துடன் பரப்பு குறைந்த இலைகள் காணப்படுகின்றது மற்றும் இலைகள் வாடிய நிலையில் உலர்ந்த நிலையில் காணப்படுகின்றது. இன்னும் 2 மாதங்களின் பின்னர் நாம் வந்து இந்த குளத்தை பார்ப்போமானால் நண்பர்களே, நீர் நிரம்பி காணப்படுவதுடன் அழகான தாமரை பூக்களை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்பிரதேசத்தை அண்டியுள்ள ஆலயங்களுக்கு அந்த பூக்கள் பூசைக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது நண்பர்களே. தற்போது இந்த குளத்தை அண்டியுள்ள கிராமவாசிகள் இந்த குளத்தினுள் தாமரை கிழங்கினை தங்களது உணவுக்காகவும் சிலர் அதனை வியாபாரத்துக்காகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இந்த குளம் இப்பிரதேசத்தை சார்ந்த மக்களுக்கு மிகவும் ஒரு பிரயோசனம் உள்ளதாக காணப்படுகிறது. இந்த காணொளியானது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் ஒரு பயனுள்ள காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.